தோழர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தோட மாநில பொதுக்குழு நடந்திருக்கு. அந்த பொதுக்குழுவுல பேசின தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் பேசும்போது முழுக்க முழுக்க சோசியல் மீடியா செயல்பாட்டாளர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் பதில் சொல்லும் விதமாகத்தான் இன்னைக்கு அந்த அவருடைய பேச்சு உரை குறுகிய நேரம் தான் அவர் பேசியிருக்காரு. பேசுனதுல ரொம்ப கேர்ஃபுல்லா பேசினாரு, ரொம்ப கேர்ஃபுல்லா எச்சரிக்கை கொடுத்தாரு. முதல்ல வந்துட்டு எனக்கு என்ன பயம் modi பேரை சொல்றதுக்கு என்று சொல்லிட்டு modi சார் என்று சொல்லி நான் தைரியமா பேசுவேன்னு சொல்லிட்டு அவரு கண்டனம் தெரிவிச்சாரு. என்ன சொல்லி கண்டனம் தெரிவிச்சாரு? தமிழ்நாடு நீங்க நினைக்கிற மாதிரி ஒண்ணும் இல்லை சார், தமிழ்நாட்டை கொஞ்சம் கேர்ஃபுல்லா டீல் பண்ணுங்க சார், பலருக்கு தண்ணி காட்டின மாநிலம் சார் என்று சொல்லி modi சாரை வந்து எச்சரிச்சாரு. தமிழ்லயும் இங்கிலீஷ்லயும் கலந்து கலந்து பேசிட்டு இருந்தாரு. அவருக்கு தெரியாமலே அவர் ஒரு உண்மையை வந்து இந்த modi சாருக்கு எச்சரித்ததன் மூலமாக ஒரு உண்மையை அவர் வந்து ஒத்துக்கிட்டாரு. அதாவது தமிழ்நாடு வந்துட்டு நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, பலருக்கு தண்ணி காட்டின மாநிலம். ஆமா, 75 ஆண்டு காலமா வரலாற்றுல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்குது. இந்திய விரட்டிட்டு வந்து எப்பப்பெல்லாம் இந்தி திணிப்பு வருதோ அப்பப்பெல்லாம் விரட்டி அடிச்ச மாநிலம் தமிழ்நாடு தான். உண்மையிலேயே தமிழ்நாட்டுக்கு பல தண்ணி காட்டினவங்க தான் என்பதை. ஏன்னா அப்ப இருந்த கட்சிகள்ல வேற எந்த கட்சியுமே வந்து செயல்பாட்டுல இன்னைக்கு வரைக்கும் இல்ல. திராவிட முன்னேற்ற கழகம் தான் இப்ப 75 ஆண்டுகளாக இருக்குது, இதுக்கு மேலேயும் இருக்கும். அப்ப இருந்த கட்சிகள் வந்துட்டு சுதந்திரா கட்சி இருந்தது திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும்போது, ம.பொ.சி கட்சி இருந்தது, அதே போல ஆதித்யநாத் கட்சி இருந்தது. இப்ப இந்த கட்சிகள் எதுவுமே இல்லை. ரெண்டாவது வந்துட்டு இந்தி திணிப்பையும் சட்ட எரிப்பு போராட்டத்தையும் இந்த மாதிரி சட்டத்தவே முதன் முதல்ல திருத்தினது வந்து தந்தை பெரியார் அவர்கள் முன்னெடுத்த போராட்டத்தினால்தான் சட்டத்தை முதன் முதல்ல திருத்தினது. அந்த சட்ட எரிப்பு போராட்டத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லா போராட்டங்கள்லயும் முன்னிலைப்படுத்தி கலந்து கொண்டது வந்துட்டு திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகமும் தான். அப்போ தமிழ்நாடு தண்ணி காட்டிலும் கேர்ஃபுல்லா இருங்கன்னு சொன்னது திமுகவோட போராட்டத்தை தான். அவரே அவருக்கு தெரியுமா வந்துட்டு அந்த உண்மையை வந்து ஒத்துக்கிட்டாரு. அப்படிதான் தெரிஞ்சா தெரியாமலோ போற போக்குல நன்மை நமக்கு நம்மளை பத்தி புகழ்ந்துட்டு போயிட்டாரு. அப்படிதான் நம்ம இதை எடுத்துக்கணும். அது மட்டும் இல்ல, இதுல வந்து பேச்சு முழுசுமே வந்துட்டு இவர் வந்து ரொம்ப குறுகிய நேரம் தான் பேசினாரு. தனக்கு வந்துட்டு எதிரி இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டே கட்சி தான், ஒண்ணு தவெக, இன்னொன்னு வந்து திமுக தான் எங்களுக்கு எதிரி, ரெண்டு பேத்துக்கு நடுவுல தான் போட்டி என்று விஜய் வந்து தான் தான் எதிர்கட்சி அப்படின்ற மாதிரி அவரு கிளைம் பண்ணிக்கிட்டாரு. ஒரு பக்கம் அதிமுக வந்துட்டு எங்களுக்கு ஒரே எதிரி தான், அது திமுக தான் என்று அதிமுக சொல்றாங்க. அதே போல இன்னொரு கட்சி பாஜக என்ன சொல்லுதுனாக்க, எங்களுக்கு கொள்கை எதிரி திமுக தான், நாங்க ஒழிச்சே தீர்வோம் என்று சொல்றாங்க. இப்படி வரவங்களா திமுக தான் திமுக தான் அப்படின்னும் போது அதிக காய்க்கிற மரத்துக்கு தான் அதிக கல்லடிப்படும் என்பது போல திமுக தான் வந்துட்டு இங்க நிறைய மக்கள் நலத்திட்டங்களை செஞ்சு மக்கள் மத்தியில வந்துட்டு ஒரு ஸ்டாண்டான ஒரு நிலையான ஒரு இடத்தை பிடிச்சிருக்காங்க. சமூக நீதி, பெண் விடுதலை, சமத்துவம் என்ற கோட்பாட்டின் சித்தாந்தத்தின் அடிப்படையில மக்கள் நல திட்டங்களை செஞ்சு மக்கள் மத்தியில அழியாத ஒரு இடம் பிடிச்சதுனால திமுகவுக்கு கல்லடிப்படுது. அந்த மாதிரிதான் நம்ம இதை எடுத்துக்கணும். அது மட்டும் இல்ல, இதுல வந்துட்டு யாதவ் அர்ச்சுனா அவரு வந்துட்டு ஏதோ நம்ம தான் வந்து இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் எல்லாத்தை விட நம்ம தான் அறிவாளி, ரொம்ப புத்திசாலி, எல்லா விஷயம் நமக்கு தான் தெரியும் அப்படின்றத போல அவர் வந்து ஓவரா வந்து பொளந்து கட்டிட்டு போயிட்டாரு. விஜயை விட விஜய்க்கு சேர்த்து அவர் பேசிட்டு போயிட்டாருன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவருடைய ஸ்பீச் இருந்தது. இந்த இன்றைய கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பாசிசம் பாயாசன்றதுக்கு ஒரு முடிவு கட்டிட்டு போயிட்டாரு. விஜய் வந்து பாயாசம் பத்தி பேசவே இல்லை. ஏன்னா சோசியல் மீடியாவில இருக்கிறவங்க எல்லாரும் நக்கல் அடிச்சு கிண்டல் அடிச்சு அவங்கள வந்துட்டு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிட்டு இருந்தாங்க. அதனால இந்த மீட்டிங்ல வந்து இந்த கூட்டத்துல பாயாசத்தை பத்தி பேசல. அதுக்கு வந்துட்டு யாதவ் அர்ச்சுனா வந்து பாயாசத்துக்கு ஒரு விளக்கம் கொடுத்துட்டு போயிட்டாரு. இனிமே இது அது வந்து பாயாசம் இல்ல, நாசிசம் என்று சொல்லி ஏதோ இவர் புதுசா நாசிசம்ன்ற வார்த்தையை கண்டுபிடிச்சது போல விளக்கம் சொல்லிட்டு போயிட்டாரு. எல்லாருமே சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க சாதி அரசியல் பண்றாங்கன்னு. இவரு வந்துட்டு அது புதுசா விளக்கத்தை நாசிசம்னு கண்டுபிடிச்சது போல சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் ஏதோ படிச்சவன் நம்ம வித்தியாசமா பேசுறோம் அப்படின்னு நினைச்சிட்டு சொல்லிட்டு போயிருக்காரு. அது ஷார்ட்டா சொல்லணும்னா சாதி அரசியல், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. அதே போல வந்துட்டு இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. திமுக கூட்டணி கட்சிக்காரங்களுக்கும் சேர்த்து அவர் பேசியிருக்காரு. எல்லாத்துக்கும் ஏதோ இவருக்கு தான் எல்லா அரசியலையும் கூர்ந்து கவனிக்கிற மாதிரி, எல்லாத்துக்கிட்டையும் தப்பு இருக்கிற மாதிரியும், இவர் மட்டும்தான் நேர்மையான அரசியல் செய்யற மாதிரியும் ஓவர் பில்டப் கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. இந்த திமுக கூட்டணி கட்சியில இருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளாம் அவங்களாம் எவ்வளவு பெரிய வரலாற்றை கொண்ட கட்சிகள், எப்படியாப்பட்ட தலைவர்கள், அவங்க தியாகம் என்ன, அதையெல்லாம் பார்க்காம ரொம்ப ஈஸியா வந்துட்டு ஏன் வந்து போராடல, நீங்க ஏன் வந்து கேட்கல, மக்கள் பிரச்சனைக்காக ஏன் வந்து நிக்கல, இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்டுட்டு போயிருக்கிறாரு. நிக்கலன்னும் போதே தெரியாதா ஒரு ஆட்சி அதிக? அதே மாதிரி திருமானனையும் கேட்டுட்டு போயிருக்கிறாரு, நீங்க ஏன் வந்து வேங்கை வயலுக்கு வரல, ஏன் கேட்கல, இப்படிலாம் இது திருமானனுக்கு தெரியாதெல்லாம் இவருக்கு தெரிஞ்ச மாதிரி இப்படி எல்லாம் ஓவர் அட்வான்டேஜ் எடுத்து பேசிட்டு போயிருக்காரு. இவங்கெல்லாம் கேட்கல வரல அப்படின்னும் போதே தெரியாதா? அவங்க வந்துட்டு அரசோட கூட்டணி கட்சியா இருக்கும்போது ஒரு அரசாங்கம் நிர்வாகம் செய்யும் போது அந்த அரசாங்கம் எப்படி அந்த நிர்வாகத்தை ஒரு பிரச்சனை எப்படி ஹேண்டில் பண்ணுது, சரியான முறையில ஹேண்டில் பண்ணுதா தவறான முறையில ஹேண்டில் பண்ணுதான்னு கூட்டணி கட்சியாக இருந்து கொண்டு போராட்டம் பண்ற இடத்துல போராட்டம் பண்றாங்க, கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிக்கிறாங்க. அங்க போயிட்டு வேங்கை வயல்ல என்ன நடக்குது அதையும் போய் பார்த்தாங்க. அங்க வந்துட்டு கோர்ட்ல கேஸ் இருக்கு, உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவங்கன்னு நீங்களாம் எதிர்கட்சிகள் தானே போய் கோர்ட்டுல போய் என்ன கேஸ் வந்துட்டு உண்மையிலேயே அது திமுக வந்து இந்த இதோ சாட்சிகளை மறைக்குதா, உண்மையா குற்றவாளிகளை வந்து மறைக்கிறாங்களா, தவறான குற்றவாளிகளை அடையாளம் காட்டுறாங்களான்னு கோர்ட்ல கேஸ் இருக்குதுல்ல, கேஸ் தீர்ப்பு வரும்ல, வரத்துக்குள்ள என்ன அவசரம் உங்களுக்கு, அதுக்குள்ள வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரி எல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சிக்கே அறிவுரை சொல்ற அளவுக்கு இவர் வந்து பெரிய டான் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன, தெரிஞ்சோ தெரியாமலோ போற போக்குல விஜய வந்து விஜய் மேல என்ன கோவம்னு தெரியல அவருக்கு பாவம், விஜய் வந்து போட்டு கொடுத்துட்டு போயிட்டாரு. கூடியே இருந்து அவரை போட்டு கொடுத்துட்டு போயிட்டாரு. இன்னும் 1000 கோடி சம்பளம் வாங்குறவராம், 1000 கோடி வருஷத்துக்கு 1000 கோடி சம்பளம் வாங்குறவர்த்த சம்பளத்தை விட்டுட்டு வந்துட்டாரு. அவரை பெருமையா பேசுறத நினைச்சிட்டு அவரை வந்து போட்டு கொடுத்துட்டு போயிட்டாரு. 1000 கோடி சம்பளத்துக்கு இவர் எவ்வளவு வருமான வரி கட்டினாரு? அந்த கேள்வி வருது இல்ல. வருமான வரி கட்டின சான்றிதழ் நீங்க பாருங்க, சொன்னவர் 1000 கோடி சம்பளம் வாங்குறவருன்னு சொல்றவரு வருமான வரி இவ்வளவு நாங்க கட்டுறோம் அந்த ஆதாரத்தையும் கொடுக்கணும்ல. தெரிஞ்சோ தெரியாமலோ போற போக்குல வந்துட்டு வருமான வரித்துறை இதுல போட்டு கொடுத்துட்டு போயிட்டாரு. இனிமே வருமான வரித்துறை அவங்க வேலையை அவங்க பார்ப்பாங்க. அதே போல வந்துட்டு இன்னும் எல்லாத்துக்குமே பதில் சொல்லும் விதமாக ஒரு தலைவர் பாக்குற தவெக தலைவர் பாக்குற வேலைய ஆதவ் அர்ஜுனா பார்த்துட்டு போயிட்டாரு. அதாவது தனக்கு தான் எல்லாமே தெரியுன்ற அந்த ஓவர் பில்டப் கொடுத்துட்டு போயிட்டு அதுல வந்து காமெடியன் ஆயிட்டாரு. எதையுமே சபாஸ் இவரை போல பேசுறதுக்கு ஆள் யாரும் இல்லை அப்படின்ற அளவுக்கு அதுல வந்து இந்த உள்கட்டமைப்புன்னு கூட சொல்ல முடியல அவரால், வார்த்தைகள் வரல, உளர்றாரு, அந்த அளவுக்கு இருக்கு. பல நேரத்துல அந்த வார்த்தைகளை அவர் தலைவர் எப்படி பார்த்து பார்த்து ஒரு நிமிஷம் மறந்துட்டே இருங்க அப்படின்னு சொல்லி பாக்குறாரோ அப்படிதான் பார்த்துட்டு அதை வந்து காமெடி பண்ணிட்டு இருந்தார். ஒருவேளை புது கட்சின்றதுனால இன்னும் அனுபவம் மேடையில பேசக்கூடிய அனுபவம் வரலையே என்னமோ. ஒரு ஆண்டு முடிஞ்சிருச்சு, ரெண்டாவது வருஷம் தொடங்குது, நீ எவ்வளவு நாளைக்கு இப்படி இருப்பாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி தவெக வந்துட்டு இன்னும் களத்துக்கே வராம அப்பப்ப வந்து பொதுக்குழு, 1ஆம் ஆண்டு நிறைவு விழா, இந்த மாதிரி இத்தனை தமிழ்நாட்டுல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, ஒன்றிய அரசாங்கம் இவ்வளவு பிரச்சனைகளை கொண்டுகிட்டு வந்துட்டு இருக்கு, இன்னும் களத்துக்கு வராம இந்தோர்லயே இருந்துகிட்டு அவங்க வந்துட்டு வாய் சவடால் விட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு இதுதான் இந்த பொதுக்குழு கூட்டம். இவங்க பார்ப்போம், இவங்க களத்துக்கு வந்து மக்கள் பிரச்சனையை பத்தி என்ன பேசுறாங்க, என்ன அவங்க கொள்கையை எடுத்து வைக்கிறாங்க என்று காலம் பதில் சொல்லும். இந்த காணொலியை பார்க்கறவங்க பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.